நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது vijayakanth எனும் சகாப்தம், அத்தியாயம் ஒன்பது. குரல் வடிவில் உங்கள் ராஜ்குமார். வைதேகி காத்திருந்தாள் படத்தில் முதலில் நடிகர் சிவகுமாரை நடிக்க வைக்கலாம் என்று யோசனை கூறியது ஏவிஎம் நிறுவனம். முடிவாக கரிய நிறத்தில் உலவ வேண்டிய வெள்ளைச்சாமி பாத்திரத்தில் சிவந்த சிவகுமார் நடித்தால் எடுபடாது என்றார் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன். ஏவிஎம் நிறுவனம் கொடுத்த பணத்தை கொண்டு புதிய வீட்டு வேலைகளை ஆரம்பித்த சுந்தரராஜன் தான் ஒரு இக்கட்டில் சிக்கிக் கொண்டதை தாமதமாக உணர்ந்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் சினிமாவின் பிரபலமான கதாசிரியர், வசனகர்த்தா தூயவன். அவரும் பஞ்சு அருணாச்சலமும் இணைந்து படம் தயாரிக்க முடிவு செய்திருந்தனர். பஞ்சுவிடம் தன் பரிதாப நிலையை சொன்னார் ஆர் சுந்தரராஜன். ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்தாங்க பணம், இதை எடுத்துகிட்டு போய் ஏவிஎம்ல கொடுத்துருங்க, உங்கள் கதையை நாங்கள் சேர்ந்து எடுக்கிறோம் என்றார் பஞ்சு அருணாச்சலம். ஆர் சுந்தரராஜனின் முடிவை சிலர் வழக்கம் போல எதிர்த்தனர். நீங்கள் கற்பனை செஞ்சு வச்சுருக்க வெள்ளச்சாமியா vijayakanth வாழ்ந்து காட்டுவாரா? இளையராஜா வேறு உங்களை நம்பி பாட்டை கொடுத்துருக்காரு, அதை கெடுத்துறாதீங்க என்றனர். தன் முடிவில் உறுதியாக இருந்தார் ஆர் சுந்தரராஜன். படத்துக்கு வைதேகி காத்திருந்தாள் என்று பெயர் சூட்டினர். டைரக்டருக்கு கொஞ்சமும் சளைத்தவரல்ல vijayakanth. ஏன் நம்மால் வெள்ளச்சாமியாக மாற முடியாது? இத்தனை வருஷமாக இப்படி ஒரு வாய்ப்பு தானே காத்திருந்தோம் என்று கோதாவில் இறங்கினார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தீபாவளி திருநாள் vijayakanth இன் தீபாவளி ரிலீஸ் வைதேகி காத்திருந்தாள். ஏவிஎம்மின் நல்ல நல் நல்லவனுக்கு நல்லவன், கவிதாலயாவின் எனக்குள் ஒருவன் என ரஜினியும் கமலும் பிரமாதமான பக்கவாத்தியங்களுடன் போட்டி போட்டனர். இரு படங்களுக்கும் ஒரே இயக்குனர் எஸ் பி முத்துராமன். இரண்டுமே தெலுங்கு மற்றும் ஹிந்தி ரீமேக். இன்னொரு ஒற்றுமை இசை இளையராஜா. எல்லாவற்றையும் மீறி ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு மேகம் கருக்கையிலே அழகு மலராட அபிநயங்கள் கூட பாடல்கள் உரத்து கேட்டன. நாற்பது ஆண்டுகள் கடந்தும் இன்னமும் ஒலிக்கின்றன. இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே காத்திருந்து காத்திருந்து போன்ற மதுர கானங்கள் ஃபைவ் ஜி ஃபோன்களையும் குளிர்விக்கின்றன. வைதேகி காத்திருந்தாள் படத்தில் காமெடி நீங்கள் எழுதியதா என்று ரஜினியே வியந்து ரசித்து ஆர் சுந்தரராஜனிடம் கேட்கும் அளவுக்கு நகைச்சுவை கரை புரண்டு ஓடியது. கோழி கூட இருந்தாடா குழம்பு ருசியாக இருக்குதாங்கிறது தான் முக்கியம் என்ற பஞ்ச் டைலாக் பேசினார் ஆளினால் அழகுராஜாவாக கவுண்டமணி. தமிழ் சினிமா சரித்திரத்தில் ஒரு சிரிப்பு நடிகரின் ஊதியத்தை உச்சம் தொட வைத்தது வைதேகி காத்திருந்தாள் படத்தின் அரிய சாதனை. கவுண்டமணி செந்தில் இணைந்து நடித்த அட்டகாசமான ஹாஸ்யத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டது அந்த திரைப்படம். எரியாத பெட்ரோமேக்ஸ் ஏற்படுத்திய கலகலப்பின் வெளிச்சம் இன்று வரை ஒளிகிறது. அந்த ஆண்டின் சிறந்த கலைஞர்களில் ஒருவராக ஃபிலிம்ஃபேர் விருதுக்கு சிபாரிசு செய்யும் அளவுக்கு vijayakanth இன் முன்னேற்றம் வேகமெடுத்தது. முதன் முதலாக சென்னை, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், சேலம், கோவை மற்றும் திருநெல்வேலி என ஏழு நகரங்களில் நூறு நாட்கள் ஓடியது வைதேகி காத்திருந்தாள். மதுரை சினிப்பிரியாவில் இருபத்தஞ்சு வாரங்களை கடந்து வெள்ளி விழா நாயகனாக புகழ் பெறச் செய்தது. மூன்று வெவ்வேறு சம்பவங்களை கொண்ட மாறுபட்ட திரைக்கதை இளையராஜாவின் விரல்களுக்கு ஆஸ்கரை காட்டிலும் காலத்தால் அழிய அழியாத கௌரவத்தை அளித்தது. ஆனந்த விகடன் இதழ் இதழ் வைதேகி காத்திருந்தாள் படத்துக்கு நாற்பத்தி நாலு மதிப்பெண் வழங்கியது. பாடகர் ஜெயச்சந்திரனின் குரலை ராஜா அமர்க்கலமாக பயன்படுத்தியிருந்தார். தவிர சினிமா மூலியமாக கர்நாடக இசையை ஜனரஞ்சகமாக பரப்பி வரும் இளையராஜாவின் பணி மகத்தானது.
என்று தன் விமர்சனத்தில் முத்தாய்ப்பு வைத்தது விகடன். ஆனால் vijayakanth ரேவதி பற்றி எதையும் குறிப்பிடாமல் போனது. அதை சுட்டிக்காட்டி நவம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் ஆனந்த விகடன் இணைப்பில் மறுபிரசுரத்தில் தன்னைத்தானே கூட்டிக் கொண்டது. மதுரை வாசகர் ஆர் சண்முகராஜனின் வேண்டுகோளுக்கு இணங்கி வைதேகி காத்திருந்தாள் விமர்சனத்தை மறுபிரசுரம் செய்தது. முந்தைய ஆண்டைப் போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் அதிக படங்களில் நடித்து முதலிடம் வகித்தார் vijayakanth. விஜயகாட்டில் vijayakanth காட்டில் பெய்த பணமழையில் விநியோகஸ்தர்கள் மனம் குளிர்ந்தனர். மினிமம் கேரண்டி ஹீரோவாக அவரது படங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் வசூலித்தன. தேவர் பிலிம்ஸ் முதன் முதலாக த்ரீ டி தொழில்நுட்பத்தில் அன்னை பூமி என்ற பெயரில் படம் தயாரித்தது. கதாநாயகன் vijayakanth. மிகுந்த எதிர்பார்ப்புடன் கோடை விடுமுறை முடியும் தருணத்தில் வெளிவந்தது. அன்னை பூமி படுதோல்வி அடைந்தது. தேவர் பிலிம்ஸ் வரலாறு காணாத நஷ்டத்தை சந்தித்தது. அன்னை பூமி படத்தின் வீழ்ச்சிக்கு vijayakanth எல்லளவும் காரணம் கிடையாது என கல்கியின் விமர்சனம் சுட்டிக்காட்டியது. vijayakanth முதன் முதலாக நடித்த முழுநீள நகைச்சுவை படமான நானே ராஜா நானே மந்திரி அமைந்தது. ஆர் சுந்தரராஜனின் உதவியாளர் பாலு ஆனந்த் முதன் முதலாக இயக்கியது. vijayakanth இன் நடிப்பு சிறப்பாக இருந்தும் கிளைமாக்ஸ் காலை வாரிவிட்டது. எதிர்பார்த்த இலக்கையை தொடவில்லை. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் vijayakanth இன் திரை வாழ்வில் நிகழ்ந்த ஒரே அதிசயம், அதுவரையில் அவருடன் நடிக்க மறுத்த ராதிகா, அம்பானி, அம்பிகா போன்ற முன்னணி நடிகைகள் இணைந்து நடித்தனர். தொடரும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது vijayakanth எனும் சகாப்தம். இதுக்கு முன்னாடி இருக்கிற அத்தியாயங்களை கேட்காதவங்க தயவுசெய்து நம்ம சேனலில் போய் கேட்டு அவரோட வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுங்க. நீங்கள் கொடுத்து தொடர்ந்து கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.